ஃபுல்லாக ஹெட்டெல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு மக்களே. இங்கே பாருங்கள், கேஸ்கெட்டு உள்ளே போட்டிருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? கிளியராக தெரியுதா என்னன்னு தெரியல. பாருங்கள், அந்த ஒயிட்டாக ஒரு லைன் வருது பார்த்தீங்களா, அதுதான் கேஸ்கெட்டு. ஃபுல்லாக ஃபிட் பண்ணியாச்சு பாருங்கள். வால்டோரு, ராக்கர் எல்லாம் செக் பண்ணி எல்லாம் ஃபுல்லாக ஃபிட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் ராக்கர் அவ்வளோதான். நீங்கள் ராக்கர் செக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒன்று கீழே ஒன்று இந்த பக்கம், இந்த பிஸ்டனில் ஒன்று, இந்த பிஸ்டனில் ஒன்று போகும். அப்புறம் இந்த ரெண்டு பிஸ்டனில் ஒரு ரெண்டு நிற்கும் பார்த்தீங்களா. நீங்கள் அப்போ மட்டும் தான் எல்லாமே 14 பாயிண்ட் வைங்க. ஓகே, 14 பாயிண்ட் வச்சிங்களானுக்கோ உங்களுக்கு சவுண்ட் ஆகட்டும், இந்த நாய்ஸ் ப்ராப்ளம் அது இது எல்லாமே கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இது மட்டும் அப்படியே மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், பைப்பு, இந்த ஓஸு எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. இதெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு இப்போது லாஸ்ட்டாக கொஞ்சம் சில்லற வேலைங்க இருக்குது, அவ்வளோதான். இது முடிஞ்ச உடனே ஸ்டார்ட் பண்ணுறது தான். நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே பாருங்கள், எல்லாருமே லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள், எதுவும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. வாங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள் பாருங்கள், ஃபஸ்ட்டு நாசல் லோட் பண்ணிக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி நாசல் ஃபுல்லாக லோட் ஆன பிறகு தான் ஸ்டார்ட் ஆகணும். இப்போ அதை டைட் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இது நாசல். இது இந்த நாசல் ஃபுல்லாக லோட் ஆகணும். நீங்கள் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா, அப்படியே ஃபுல் டைட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகாது. ஓகேவா? நீங்கள் இதெல்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி டீசல் மேலே வந்தால் லோட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்புறமா டைட் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகும். ஒரு நிமிஷம் நான் அது ஃபுல்லாக டைட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், பாருங்கள், ஃபுல்லாக டைட் ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லாம் டைட் பண்ணிகிட்ருக்கேன் நாசலெல்லாம். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? இவ்வளோதாங்க. ஹெட் கேஸ்கெட் மாட்டிட்டு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணுறது. ப்ராப்பராக மாட்டி ஸ்டார்ட் பண்ணால் கிளியராக ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரேடியேட்டர்லாம் சர்க்குலேஷன் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.